வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியில் என்ன நடந்துச்சு, என்ன நடந்துருக்கு அப்படிங்கிறத அடுத்தடுத்து டக்கு டக்கு நிறைய அப்டேட்ஸாக நான் வந்து சொல்லிக்கிருக்கேன். இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு சமூக வலைதளத்தில் பெரிய விவாதம். திராவிட மாடலை குஜராத் மாடல் வந்து வீழ்த்திருச்சு அப்படிங்கிற ஒரு விவாதம் வந்து நடக்குது. திமுக ஆட்சிக்கு வந்த டே 1ல இருந்தே திராவிட மாடல் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக திராவிட மாடல் வந்து பரவணும் அப்படின்னு சொல்லிக்கிருக்காரு ஸ்டாலின் அவர்கள். இப்போ இன்னைக்கு காலகட்டத்துக்கு திராவிட மாடலை விட குஜராத் மாடல் தான் ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் நன்கு உணர்த்தியிருக்கு. குஜராத் மாடல் என்ன? குஜராத்தில் பூரண மதுவிலக்கு, அரசாங்கம் மதுபான கடைகளை நடத்தலை. இந்த நிலைமை இன்னைக்கு கண்டிப்பாக வேணும் தமிழ்நாட்டில் அப்படின்னு நிறைய பொதுமக்களே பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மாதம் உரிமை தொகையாக 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. பெண்கள் வந்து இலவசமாக நகர பேருந்துகளில் பயணம் செய்யலாம் அப்படிங்கிற திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஓகே, இது மாதிரி எவ்வளவு திட்டம், இது மாதிரி ஒரு 100 திட்டங்களை வந்து அவங்க வரிசையாக கொண்டு வந்தாலும் மதுபான கடைகளை அரசாங்கமே நடத்தக்கூடிய அந்த சூழல் இருக்கிற வரைக்கும் திராவிட மாடல் அப்படிங்கிற பெருமையெல்லாம் பேச முடியாது. அதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணணும்? அரசாங்கமே மதுபான கடைகளை நடத்தக்கூடிய அந்த அவலத்தை முதல்ல நிப்பாட்டணும் அப்படிங்கிறதான் ஃபேக்ட்டு. நிப்பாட்டணும்னா நிப்பாட்டினா எப்படி வந்து கவர்மெண்ட்டை ரன் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். நீங்கள் டாஸ்மாக் மூலமாக கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய வருவாயை வந்து போன வருஷம் எவ்வளோ வந்திருக்கு, இந்த வருஷம் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கம்பாரிசன் வந்து வெளிவந்திருக்கு. 2022 2023 இந்த வருஷம் 44,121 கோடி ரூபாய் டாஸ்மாக் மூலமாக கவர்மெண்ட்டுக்கு வருவாய் வந்து வந்திருக்கு. இதே இந்த வருஷம் 2023-24 இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 45,855 கோடி ரூபாய் வருவாயாக வந்திருக்கு. அப்போ போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் 1,734 கோடி ரூபாய் வருவாய் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ டாஸ்மாக் கடைகளை கவர்மெண்ட் மொத்தமாக மூடிட்டாங்கன்னா என்ன ஆகும்? டாஸ்மாக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணம் டாஸ்மாக்கு போகிறது தடுக்கப்படும். அப்போ டாஸ்மாக்கு போகலைன்னா அது எங்கே போகும்? ஃபேமிலிக்கு போகும். அப்போ கஷ்டப்பட்டு கணவன் சம்பாதிக்கக்கூடிய பணம் ஃபேமிலிக்கு வருது, வீட்டுக்கு வருது. அப்போ அதை வச்சு அவங்க வந்து பஸ்ஸில் வந்து போய்க்கலாம். அந்த பணத்தை வச்சு அவங்க வந்து அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்போ அது மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சுன்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை அப்படிங்கிறது தேவையில்லை, இலவச பஸ் பயணம் அப்படிங்கிறதுலாம் தேவையில்லை. அப்போ அல்டிமேட்டாக மதுவிலக்கு அப்படிங்கிற அந்த நிலைமையை நோக்கி கவர்மெண்ட் வந்து நகரணும். குஜராத்தில் பார்த்தீங்கன்னா பூரண மதுவிலக்குங்க, 0 ரூபாய் மதுபான கடைகள் மூலமாக கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய வருவாய் வந்து 0, ஒன்றுமே இல்லை. அப்படியும் அவங்க நல்லா ஆட்சியை வந்து செலுத்துகிறாங்க, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கவர்மெண்ட்டை ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சர்ப்ளஸ் பட்ஜெட் வந்து போடுறாங்கங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க. 45,000 கோடி ரூபாய் வருவாய் டாஸ்மாக்ல இருந்து வருவாய் வந்தும் இங்கே பார்த்தீங்கன்னா சர்ப்ளஸ் பட்ஜெட்லாம் போடுறது கிடையாது. ஆனால் அங்கே 0 ரூபாய் மதுபான கடைகள்லேருந்து வரக்கூடிய வருவாய், ஆனால் சர்ப்ளஸ் பட்ஜெட் போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ இன்னைக்கு காலகட்டத்துக்கு திராவிட மாடலை விட குஜராத் மாடல் தான் ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத கண்டிப்பாக உணர முடியுது. ஸோ கவர்மெண்ட்டும் அந்த நிலைமையை நோக்கி நகரணும் அப்படிங்கிறது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் மோடி அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். சமீபத்தில் பீகாரில் ராஜ்கீரில் நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து ரீஇனாகிரேட் பண்ணார் பார்த்தீங்களா, ரிவைவ் பண்ணார் பார்த்தீங்களா. அதை பற்றி தான் பரவலாக நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சில பேர் கமெண்ட் செக்ஷனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மற்ற காலேஜ் மாதிரி இதுவும் ஒரு காலேஜ், இதில் என்ன பெருசாக ஒரு பெருமை வேண்டியிருக்கு அப்படின்னு சில பேர் வந்து சொல்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. நாலந்தா பல்கலைக்கழகம் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், 427 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை வந்து அமைக்கப்பட்டுச்சு. இப்போல்லாம் சில பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம மக்களுக்கு, இந்தியர்களுக்கு எஜுகேஷனை வந்து சொல்லிக் கொடுத்ததே ஆங்கிலேயர்கள் தான். ஆங்கிலேயர்கள் வந்ததுனால தான் கொஞ்சமாவது நாகரிகம் நம்ம மக்கள்கிட்ட இருக்கு, கொஞ்சம் அறிவு வளர்ந்துருக்கு அப்படின்னு ஒரு தவறான பிம்பத்தை வந்து சில பேர் கட்டமைச்சுக்கு இருக்காங்க, இல்லை கட்டமைக்க ட்ரை பண்ணிக்கிருக்காங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. யூகேல ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அது வரதுக்கே ஒரு 500 வருடங்களுக்கு முன்பாகவே நாலந்தா பல்கலைக்கழகம் நம்ம இந்தியாவில் இருந்திருக்கு. வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ரெசிடென்சியல் யூனிவர்சிட்டி அதுதான். தங்கி படிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் அதுதான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் பல்வேறு மூலைகள்ல இருந்து, உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பல நாடுகள், Cambodia, Thailand, Mongolia, Singapore, Japan, இது மாதிரியான நாடுகள்ல இருந்து இங்கே வந்து தங்கி வந்து படிச்சிருக்காங்க. ஒன்று நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அட் அ டைம் 10,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சிருக்காங்க, 2000க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து இருந்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிருக்கோம். என்ன நடந்துச்சு? பக்தியார் கில்ஜி அப்படிங்கிற அவன் என்ன பண்றான்னா, முகலாயர்களுடைய படையெடுப்பின் போது இந்த பக்தியார் கில்ஜி என்ன பண்றான்னா, அவன் தான் அந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை சேதப்படுத்துறது. அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குங்க, நாலந்தா பல்கலைக்கழகத்துடைய லைப்ரரி இருக்கு பார்த்தீங்களா, 90 லட்சம் புத்தகங்கள் இருந்திருக்கு. அப்பவே 90 லட்சம் புத்தகங்கள். இந்த பக்தியார் கில்ஜி என்ன பண்ணியிருக்கான்னா, ஒரே நேரத்தில் அந்த 90 லட்சம் புத்தகத்தையும் போட்டு வந்து எரிச்சிருக்கான். ஆய்வு குறிப்புகள் நிறைய என்ன சொல்லுதுன்னா, அந்த லைப்ரரியை எரிச்சானுங்க பார்த்தீங்களா, அந்த லைப்ரரி எரிஞ்சது மட்டும், அந்த 90 லட்சம் புத்தகங்கள் மட்டும் 3 மாதம் எரிஞ்சிச்சு. நாலந்தா பல்கலைக்கழகத்துடைய லைப்ரரி மட்டும் 3 மாதங்கள் எரிஞ்சிச்சான். அந்த அளவுக்கு அதுல வந்து புத்தகங்கள் வந்து இருந்திருக்கு. டோட்டலாக அந்த நாலந்தா பல்கலைக்கழகம் எல்லாத்தையும் தீ வச்சு கொளுத்துனது 6 மாதம் வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சான். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்லாம் இருக்கு. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா, வேதங்கள் மட்டும் சொல்லிக் கொடுக்கலங்க நாலந்தா பல்கலைக்கழகத்தில். Advance courses, science, maths, astronomy, மருத்துவம், இது எல்லாமே அந்த பல்கலைக்கழகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பிபிசி கூட சமீபத்தில் வந்து ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதியிருந்தாங்க. என்னன்னா, நாலந்தா யூனிவர்சிட்டி இருக்கு பார்த்தீங்களா, that change the world அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் பிபிசி வெளியிட்டிருந்தாங்க. பிபிசி இந்தியாவுக்கு எதிரான ஒரு பத்திரிக்கை. ஆனால் அப்படிப்பட்ட பிபிசியே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாலந்தா யூனிவர்சிட்டி உலகத்தையே சேஞ்ச் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பில் ஆர்டிக்கல் வந்து எழுதியிருக்காங்க. அந்த அளவுக்கு மிக முக்கியம். இந்த நாலந்தா யூனிவர்சிட்டியெல்லாம் வந்து ரிவைவ் பண்ணலை அப்படின்னா சில வருடங்களுக்கு பிறகு எழுதிடுவாங்க, ஆங்கிலேயர்கள் தான் இந்தியர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்தது அப்படின்னு எழுதிடுவாங்க. ஆனால் உண்மை என்ன? உலகத்துக்கே கல்வி சொல்லி கொடுக்கறதுல நம்ம இந்தியா தான் முன்னோடி, நம்ம பாரதம் தான் முன்னோடியாக திகழ்ந்தது அப்படிங்கிறதான் வரலாற்று உண்மை. அப்போ அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பல்கலைக்கழகத்தை ரிவைவ் பண்ணியிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி அப்படிங்கிறதெல்லாம் ஃபென்டாஸ்டிக்கான ஒரு thing. Okay, so prime minister Modi அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.